வெறும் பேச்சு நம்பித்தான் உங்க அப்பா கிட்ட கல்யாண விஷயமா பேசினேன் அதுக்கு அவர் நல்ல மரியாதை கொடுத்துட்ட நாங்க அவ்வளவு எளிய பண்ணலா போயிட்டோம் இனிமே எப்படிப்பா என் பொண்ணை உனக்கு கொடுப்பேன் மாவு எனக்காக அப்பாவை மன்னிச்சிருங்க அவருக்கு எப்பவுமே தன்னுடைய கௌரவம் தான் பெருசு அதனால தான் அப்படி பேசியிருக்கிறார் ஆனா உண்மையிலேயே அப்பா ரொம்ப நல்லவர் அவர் பேசுறத மனசுல வச்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுடாதீங்க மாமா ரகு உங்க அப்பா பேச்சு கேட்காம நீங்க வந்ததே தப்பு கல்யாணம்ங்கிறது பெரியவங்களா பார்த்து செய்ய வேண்டிய ஒரு புந்தமான காரியம் நான் மட்டும் நடத்தி வச்சா நல்லா இருக்குமா நானா இஷ்டப்பட்டு தானே கல்யாணம் செஞ்சுக்கிறேன் இதுல உங்களை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு தேதியை நிச்சயம் பண்ணிட்டு செய்தி அனுப்புனா நிச்சயமா அவருடைய மனசு மாறும் நான் எப்படியாவது அப்பாவை சமாதானப்படுத்தியே நீ ஆயிரம் தான் சொன்னாலும் நான் சம்மதிக்க மாட்டேன் நான் இவ்வளவு தூரம் கேட்டு கூட வருத்துட்டேன் அப்பாவுடைய வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டேன் உங்ககிட்ட ஆதரவு கிடைக்கிறேன்

பே பேச மாட்டியா பேச வைக்கவனை பேச வைக்குவா உன்னை பேச வ வணக்கம் ஆமா மகதான் சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் பதினாறு பெருவாலும் எதுக்காக வைக்கணும் இப்ப நீ என்ன தவறு செஞ்சுட்டேன் பார்வதிக்கு நான் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திருக்கிறேன் நீ சீதாவும் மட பண்ணிடலாம கெட்டு மேல முழுங்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட காட்சியை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல ஆனா தாயின்னு ஒருத்தருக்கா அவன் ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்தீங்களே அது உண்ணே எனக்கு போதுண்டா கண்ணு அப்பா காமாட்சி எதுக்காக வந்திருக்கான் அது அப்படி கேக்குறீங்க

அந்த வாயால நீங்க வாழுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க சொல்லுங்க நீங்க ஆசையா வளர்த்த பிள்ளை விட உங்க அந்தஸ்து பெருசா போச்சா நீங்க நல்லா வாழணும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க இருக்க திருப்தியா வேடிக்கை பார்க்கணும்னு எத்தனை இந்த குடும்பத்தை எனக்கு இல்லை உங்க உறவும் வேண்டாம் அனுபத்துனால அன்பு ஆதரவு இருக்க வேண்டிய இரு கண்களை வயசுக்கு வந்த பையன் திருப்பப்பட்டால கட்டிக்கிட்டான் இதுக்கெல்லாம் வீடா காணும் அம்மா அவன் பிள்ளையமா நம்ம கூடுக்க வந்து அப்பா ஏன் அம்மா மேல போச்சுக்கிறீங்க எங்களால உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வேண்டாம் உலக எங்க வீட்டுக்குள்ளே இல்லப்பா அது பறந்து கிடக்குது எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் போயிடும் நானும் படிச்சேன் சீத்தாவும் படிச்சோம் நாங்க எப்படியாவது பிழைச்சுக்கோ வயசான காலத்துல அப்பாவுக்கு சேவை செய்ய கொடுத்து வைக்கிறேன் பரவாயில்ல எ ஆசீர் அனுப்ப உங்க ஆசீர்வாதமே எங்களை காப்பாற்றும் சீதா ஏன் அர்த்தமா இருக்க உங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா இல்ல அவங்க வந்து இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டேன்னு என் மேல கோபம் எனக்கு என்ன கோபம் என் சொந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன் அதை நினைச்சு பெருமை அடைறேன் நீங்க எல்லாமே உங்க அப்பா அம்மா எவ்வளவு சங்கடப்படுவாங்க சீதா அப்பா ஏதோ கோவத்துல நம்மளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரே தவிர இப்ப நம்ம ரெண்டு பேரும் நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பார் தெரியுமா அவ்வளவு இழகன மனசு அப்பாவுக்கு ஆனா பிடிச்சா ஒரே பிடி குரங்கு பிடி நீங்க மட்டும் என்ன அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கீங்க என்னை குரங்கு பிடிங்கிறிய ஆமா நீங்க பிடிச்ச பிடி விடாம என்னையே கட்டிக்கிட்டீங்களே இல்ல உங்க அப்பா இஷ்டப்படி ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளையா இருப்பீங்க அதை மட்டும் சொல்லாது உன்னை தவிர இந்த உலகத்துல வேற நான் யாரையுமே கல்யாணம் செஞ்சுட்டு இருக்க மாட்டேன் நீ மட்டும் என்னுடைய வாழ்க்கையில குறுக்கில்லைன்னா நாலு பேருக்கு முன்னால நான் தலை நிமிந்து நடக்க முடியுமா சீதா உன்னாலத்தான் வீடு வாசல் வாழ்க்கைன்னு எனக்கு தெரிஞ்சு போதும் போதும் ரொம்ப பெருமை படிச்சு பேசாதீங்க இந்த ஏழைக்காது கச்சலங்களே தெரிஞ்சு வந்துட்டீங்களே அப்படி பார்த்தா தியாகம் உங்க பக்கம் தான் இருக்கு அது எந்த பக்கத்துல இருந்தாலும் சரி நீ என் பக்கத்துல இருக்கிற அது போது எனக்கு அத்தா இந்த அன்பு மாறாம நீ எப்பவும் எப்படி இப்படியே இருக்கிறீங்கன்னு வேண்டேன் நானும் அப்படித்தான் அப்பா மனசு மாறி அப்பா ரகு என் மருமளை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடான்னு சொல்லணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கிறேன் எனக்கு அந்த யோகம் கூட வருமா நிச்சயமா வரும்